வணக்கம். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்திலே உத்தியோகத்திலே ஆகட்டும் இல்லை தொழிலே ஆகட்டும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அவங்களை கொண்டு செல்லும் நல்ல உத்தியோகமும் தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். பணம் விஷயங்கள்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நிதிநிலை சீராக இருக்கும். இது எல்லாமே நல்லாவே அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். நிதிநிலைகள் சீராகவே இருக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் வந்து கொண்டிருக்கும். அந்த செலவில் எது நல்ல செலவு, எது வீண் செலவு, எது எது நமக்கு தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுன்றதை அதை நீங்கள் ஆராய்ந்து அதை செலவு செய்து தேவையான அளவுக்கு நமக்கு சேமிப்பை சேர்த்துக்கொள்வதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்கள் பார்த்துக்கணும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அந்த அலைச்சல்களால் தேவையில்லாத மனசஞ்சலங்கள், மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அமையக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு இருக்குது. கூடுதல் பொறுப்புகளை சமாளிக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நீங்கள் போவீங்க. ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் இல்லை வியாபாரத்திலே ஆகட்டும் உங்களுடைய பிஸ்னஸ்லேயே ஆகட்டும் ஏதோ ஒன்றுல கூடுதல் கூடுதலான ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது ஆடாகும், தொழில் ஆடாகும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி அந்த வேலையும் சேர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்கள் கடின உழைப்பின் மூலம் அதையும் நல்லபடியாக முடித்து நல்ல பேரும் புகழும் எடுக்க உங்களுக்கு இந்த மாசி மாதம் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். வீண் வாதங்களையும் வீண் விவாதங்களையும் தவிர்ப்பதும் மிக நல்லதாக இந்த மாசி மாதத்தில் அமைய போகுதுங்க உங்களுக்கு. ஏன்னா அது தவிர்த்தா நீங்கள் ஒரு நல்ல பேரும் புகழோடு வெளில வரலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கலாம். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மேலதிகாரிகளிடம் சக ஊழியர்களும் நல்ல ஒரு பரஸ்பர நட்புடன் இருப்பது ரொம்ப அவசியங்க. அவங்க தான் உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் அவங்க கூட மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க. கூட்டு தொழிலில் முதலீடு செய்வதுன்றது சற்றே கவனம் தே தேவையான ஒரு விஷயமாக இருக்குது. இது எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தவிர வெளியில் வர்றதுக்கு நம்ம தினமும் சூரிய சூரிய வழிபாடு, சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு அர்க்கியம் கொடுக்கறதுன்றது ஒரு உங்கள் வாழ்க்கை பாதைக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.